தமிழ்நாட்டில் 29 சுங்கச்சாவடிகளில் நள்ளிரவு 12 மணி முதல் சுங்க கட்டண உயர்வு அமலுக்கு வந்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் பரனூர் சுங்கச்சாவடியில் இருக்கும் சூரியராஜன். சூரியராஜன், முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
கண்டிப்பாக அதாவது தமிழகத்தில் உள்ள 29 சுங்கச்சாவடியை பொறுத்தவரை சரியாக இன்று நள்ளிரவு 12 மணி முதல் வந்து கட்டண உயர்வு என்பது அமலுக்கு வந்துள்ளது. குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலின் காரணமாக ஏப்ரல் 1ஆம் தேதியே வந்து இந்த சுங்க கட்டணம் என்பது உயர வேண்டிய நிலையில் வந்து தேர்தலுக்காக இந்த கட்டண உயர்வு என்பது ரத்து செய்யப்பட்டிருந்தது. நாடாளுமன்ற தேர்தல் பொறுத்தவரை இந்தியா முழுவதும் நிறைவடைந்த நிலையில் இன்று சரியாக அதாவது ஜூன் மாதம் 3ஆம் தேதியிலிருந்து சரியாக அதாவது நள்ளிரவு 12 மணி முதல் அந்த சுங்க கட்டணம் என்பது அமலுக்கு வந்துள்ளது. இப்போ நம்ம இருக்கக்கூடிய சுங்கச்சாவடி பார்த்தோன்னா சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பரனூர் சுங்கச்சாவடி மிகவும் முக்கியமான சுங்கச்சாவடி. இந்த கட்டண உயர்வு தொடர்பாக வந்து பல்வேறு வந்து இங்கே இருக்கக்கூடிய ஓட்டுநர்களாக இருக்காங்க, அவர்கிட்ட பேசுவோம். சார், சுங்க கட்டணம் என்பது இந்த தமிழ்நாடு உள்ள 29 சுங்கச்சாவடியில் கட்டணம் உயர்ந்திருக்கு, அதை எப்படி பார்க்குறீங்க?
சுங்கச்சாவடி கட்டண உயர்வு என்பது மக்களின் அடிப்படை வாழ்வினுடைய விலையேற்றமாக தான் இருக்கிறது. இப்போ தொழில் ரீதியாக பார்த்தோம்னா 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி, வருஷத்துக்கு ஒரு வாட்டி சுங்க வரி உயர்த்துறாங்க. இதனால் அடித்தட்ட மக்கள் தான் பாதிக்கப்படுகிறார்களே தவிர உயர்ந்ததை யாரும் பாதிக்கப்படவில்லை. இதனால் பார்த்திங்கன்னா எங்களுக்கு முக்கியமாக செங்கல்பட்டில் பொறுத்த வரைக்கும் அடிப்படை வசதி, ஒரு காவல் நிலையம் ஆகட்டும், ஒரு தாலுக்கா ஆஃபீஸ் ஆகட்டும், ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் ஆகட்டும், ஒரு ஸ்கூல் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஆகட்டும், இந்த செங்கல்பட்டு சுங்க வரியை தாண்டி தான் நாங்கள் போக வேண்டியதாக இருக்குது. அதனால் இந்த விளையாட்டு ரொம்ப பாதிப்பு தான் தருதே தவிர இதை வந்து யாரும் வந்து நல்லதாக சொல்ல விரும்பலை. இது இந்த வரி உயர்த்தி ரோடு சாலை பராமரிப்பு இல்லை, ஒரு கழிவுநீர் பராமரிப்பு இல்லை, குடிநீர் பராமரிப்பு இல்லை. இது வந்து சுங்கசாவடின்னு சொல்கிறத விட வழிப்பறின்னு சொல்லலாம்.
அதே போல் வந்து சென்னையிலேருந்து தென் மாவட்டத்துக்கு போனால் மிகப்பெரிய ஒரு முக்கியமான சுங்கச்சாவடி பரனூர் சுங்கச்சாவடி. இங்கே நம்மிடையே வந்து லாரி உரிமையாளத்துடைய சங்கத் தலைவருக்கு யாரோட பேசுவோம். சார், பரனூர் சுங்கச்சாவடியில் கட்டண உயர்வு எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது பரனூர் சுங்கச்சாவடி இல்லை, இந்திய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய எந்த சுங்கச்சாவடிகளிலும் கட்டணம் உயர்த்தப்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஏனென்றால் ஆண்டுக்கு ஒரு முறை பல லட்சக்கணக்கான வாகனங்கள், புதிய வாகனங்கள் பதிவாகிறது. தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தினுடைய கசட் நோட்டிபிகேஷன் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், வாகனங்கள் கூடுதலாக பதிவாகும் பொழுது கட்டணம் குறைக்கப்பட வேண்டும் என்பது விதி. ஆனால் இவர்கள் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஆண்டுக்கு இருமுறை கட்டணம் உயர்த்துவதில் குறிக்கோளாக இருக்கிறார்கள். அதாவது பரனூர் சுங்கச்சாவடியை பொறுத்த மட்டில் எந்த அடிப்படை தேவையும் செய்து தரப்படவில்லை. அதாவது ஒரு விபத்து என்றால் அதை அந்த உடலை அப்புறப்படுத்துவதற்கு ஆம்புலன்ஸ் கிடையாது, வாகனங்களை அப்புறப்படுத்துவதற்கு கிரேன் வசதி கிடையாது, அது சுகாதாரமான குடிநீர் கிடையாது. இந்திய ஒன்றியத்தில் தான் ஒரு வாகனத்திற்கு 3 வரிகள் செலுத்த வேண்டிய அவலநிலை இருக்கிறது. நாங்கள் லாரிகளை வாங்கும் பொழுதே சாலை வரி செலுத்துகிறோம், செஸ் வரி செலுத்துகிறோம், மூன்றாவதாக சுங்க வரி செலுத்துகிறோம். 3 வரி கொள்ளை மிக மோசமான ஒரு உளவியலில் இந்தியா உழன்று கொண்டிருக்கிறது என்பதற்கு இது சாட்சி. அது மட்டுமல்லாது இந்த சாலைகளை எல்லாம் பராமரிக்கப்படுவதில்லை. இவ்வளவு கட்டணம் வசூல் செய்கிறார்களே தவிர இந்த சாலைகள் எல்லாம் குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 மாவட்டங்களில் செங்கல்பட்டு மாவட்டம் தான் அதிக சாலை விபத்துகள் நடப்பதாக புள்ளிவிவரங்கள் சொல்லுகிறது, நாளேடுகள் சொல்லுகிறது. கடந்த 3 மாதத்திற்கு முன்பு வந்த அறிக்கை கூட செங்கல்பட்டு மாவட்டத்தில் அதாவது 456 விபத்துக்கள் நடந்ததாகவும் 154 பேர் உயிரிழந்ததாக புள்ளிவிவரங்கள் சொல்லுகிறது. இந்த கட்டணம் வசூல் செய்வது மட்டுமல்லாது சாலைகள் பராமரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம், எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
கண்டிப்பாக அதாவது சென்னைக்கு அருகாமை இருக்கக்கூடிய இந்த பரனூர் சுங்கச்சாவடியை பொறுத்தவரை நள்ளிரவு 12 மணி முதல் கட்டணம் உயர்வு அமலுக்கு வந்தது. குறிப்பாக சொல்ல வேண்டாம், தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடி வந்து கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு ஒரு முறை வந்து இந்த கட்டணம் உயர்வு என்பது தொடர்ச்சியாக ஒன்றிய நெடுஞ்சாலைத்துறையுடைய ஆணையம் வந்து தொடர்ச்சியாக கட்டணம் உயர்த்திருக்காங்க. எனவே கட்டணம் உயர்த்தினாலும் கூட சாலைகள் என்பது முறையாக பராமரிக்கவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க. எனவே இந்த கட்டண உயர்வை என்பது திரும்ப பெற வேண்டும் என்றுதான் இந்த லாரி ஓட்டுநருடைய முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.